வணக்கம், இது Episode 7 கப்பலேறி போயாச்சு, வைக்கிங்ஸ் எபிசோடின் கடைசி பாகம், End of the Viking Era. போன எபிசோட்ல கிங் அத்தல்சன் தான் இங்கிலாந்தை ஒரு நாடாக ஆட்சி செய்த முதல் அரசன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கிங் அத்தல்சன் 939லயே காலமாகிறார். கிடைச்ச அந்த கேப்ல வைக்கிங்ஸ் நார்த் அம்பிரியாவில் இருந்த யோர்க்கை கைப்பற்றுறாங்க. இங்கிலாந்து திரும்பவும் வைகிங் கைக்குள்ள போக ஆரம்பிக்குது. அத்தல்சனுக்கு அப்புறம் அவருடைய 18 வயது தம்பி அட்மன் இங்கிலாந்தின் அரசன். அப்புறம் இன்னொரு தம்பி ஏட்ரட் அரசன். அதுக்கப்புறம் Eadwig, Edgar, Edward and Ethelred II the Unready. இந்த எபிசோடின் ஒரு முக்கிய கதாபாத்திரம் அத்தல்ரெட் II. 14 வயது அத்தல்ரெட் II 978ல இங்கிலாந்தின் அரசரா முடிசூடுகிறான். இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கள் எல்லாம் Alfred the Great, Edward the எல்டர்னு அழகழகா பேர் இருந்துச்சு. வை இந்த கேரக்டருக்கு மட்டும் Ethelred II the Unready? Alfred the கிரேட்டோட அண்ணன் தான் முதலாம் அத்தல்ரெட். ஸோ இவரு இரண்டாம் அத்தல்ரெட். இவரு சண்டைக்கு தயாரா இல்லாதனால தான் அன்ரெடின்னு கூப்பிடுறாங்களா? பழைய ஆங்கில மொழிபெயர்ப்பு படி அவருக்கு கொடுத்த பேரு அத்தல்ரெட் த நோ கவுன்சில். அதாவது அப்ப அவருக்கு ஆலோசனை ஒழுங்கா கொடுக்கப்படல. இங்கிலாந்தின் ஹிஸ்டரியிலேயே இவருக்கு நிறைய கெட்ட பேரு. ஏன் இங்கிலாண்ட்ஸ் வேர்ஸ்ட் கிங்னு கூட சிலர் அழைப்பாங்க. இவருடைய ஆட்சி காலத்துல மற்ற நாடுகளோட நல்ல உறவுகளை தக்க வச்சுக்கொள்ள இவரால முடியல. அத்தல்ரெட் டூவோட ஆட்சியே ஒரு சூழ்ச்சியில தான் ஆரம்பிச்சுது. அவர் எப்படி ஆட்சிக்கு வந்தாருன்னா, அவருடைய அம்மா இதுக்கு முன்னாடி இருந்த அரசனின் கேஸை க்ளோஸ் பண்ண சொல்லியதா ஹிஸ்டோரியன் சொல்றாங்க. அவருடைய அப்பா எட்கர் அவருடைய ஆட்சியப்ப நோபல்ஸ், அதாவது உயர்குலத்துக்காரங்களுடைய நிலத்தை எடுத்து தேவாலயங்களுக்கு கொடுத்தாரா. இப்ப அத்தல்ரெட் டூ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க நிலத்தை திரும்ப கொடுன்னு நோபல்ஸ் கேட்க சர்ச்சுகள் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, இவங்களுக்கு நடுவில் இருந்த அத்தல்ரெட் ஆரம்பத்திலேயே இரண்டு முக்கியமான குரூப் கிட்ட அவரோட பாப்புலாரிட்டியை இழக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேல இன்னொரு தலைவலி வந்துட்டாயா வந்துட்டான். வைக்கிங்ஸ் கொள்ளையடிக்க திரும்ப இங்கிலாந்துக்கு வராங்க. டென்மார்க்கிலிருந்து சின்ன சின்ன கும்பலாக தான் முதல்ல வராங்க. 991ல வைக்கிங்ஸ் ஒரு பெரிய தாக்குதலை இங்கிலாந்துக்கு ஏற்படுத்தும் போது சர்ச் பெரியவங்க அத்தல்ரெட் கிட்ட காசு கொடுத்து அனுப்பியிருப்பான்னு சொல்லிடுறாங்க. சரி, என்ன பண்றதுன்னு அத்தல்ரெட் கொடுத்த முதல் தொகை 10,000 பவுண்ட்ஸ் ஆஃப் வெள்ளி. வைக்கிங் தாதாஸ் ஐ ஜாலின்னு வந்து வந்து டெரர் பண்ணிட்டு காசு வாங்கிட்டு போயிடுறாங்க.
உங்களுக்கு தெரியுமா, ஆர்கியாலஜிஸ்ட் ஆங்கிலோ-சாக்சன் காயின்ஸை அதிகமாக தோண்டி எடுத்தது இங்கிலாந்துல இல்லை, டென்மார்க்ல தான். அப்போ டென்மார்க்கின் அரசன் ஸ்வென் ஃபோக்பியர்ட். இப்போ ஒரு சைட் ஸ்டோரி. நார்மண்டி பிரான்ஸ்ல வடக்கு பகுதியில் இருக்கும் ஒரு ப்ரொவின்ஸ். ஏர்லி 900ஸ்ல வைக்கிங்ஸ் இங்கிலாந்து மட்டும் இல்லாம பிரான்ஸ்லையும் அராஜகம் செய்தாங்க. அப்ப சார்ல்ஸ் the simple France நாட்டு அரசன். அங்க அராஜகம் செய்த வைக்கிங்ஸ் தலைவன் ரோலோ. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு கிங் சார்ல்ஸ் ரோலோ கிட்ட ஒரு ஒப்பந்தனை போடுறாரு. நீ கிறிஸ்துவனா மாறி எனக்கு விசுவாசமா இருப்பேன்னு நீ வாக்குறுதி எடுத்தா உனக்கும் உன் ஆட்களுக்கும் இந்த ஆற்றிலிருந்து அந்த கடல் வரைக்கும் இருக்கும் நிலத்தை நீ ஆள உனக்கு கொடுத்துட்றேன்னு கிங் சார்ல்ஸ் சொல்றாரு. ரோலோ இதை ஏத்துக்கிட்டு இப்ப இருந்து பிரான்ஸை நோக்கி வரும் வைக்கிங்ஸை பிரான்ஸோட சைட்ல இருந்து துரத்தி அடிக்கிறான். சார்ல்ஸ் இவங்களுக்கு கொடுத்த இடத்த பிரெஞ்சு மக்கள் நோமண்டின்னு அழைக்கிறாங்க. அதுக்கு பிரெஞ்சில் லேண்ட் ஆஃப் the நார்த்மென்னு அர்த்தம். நோர்ஸ் வைக்கிங்ஸான ரோலோவும் அவருடைய ஆட்களும் அங்கிருந்த பிரெஞ்சு பெண்களை மணமுடிச்சு நோர்ஸ் பிரெஞ்சு கலவையான நோமன்ஸ் என்று அழைக்கப்படும் வம்சத்தை உருவாக்குறாங்க. ரோலோ அவனுடைய காட்டுமிராண்டித்தனத்தை விட்டு பிரெஞ்சு மக்களின் நாகரிகத்தையும் பின்தொடர்ந்தான். 2 தலைமுறைகளுக்குள்ள நோமன்ஸ் அவங்களின் எல்லையை பரப்பி நோமண்டிய பிரான்ஸ்லேயே ஒரு முக்கிய ப்ராவின்ஸா, அதாவது மாகாணமாக்குறாங்க. நோமன்ஸ் பிரெஞ்சு மக்களின் நாகரிகத்தில் வளர்ந்தவர்கள். ஆனா அவர்களின் வைகிங் முன்னோர்களின் பாசாங்கு, தந்திரம், வெறித்தனம் எல்லாம் அவங்களின் ரத்தத்தில் ஊறி இருந்தது. பிரெஞ்சு அரசாங்கத்தில் அவர்களின் தலைவர் the king, அவர்களுக்கு கீழே இளவரசர்கள், அப்புறம் ஒவ்வொரு பெரிய ப்ராவின்ஸ்க்கும் தலைவரா டியூக்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாவட்ட தலைவர்களை கவுண்ட்ஸ்னு அழைப்பாங்க. ஸோ ரோலோவின் கொள்ளு பேத்தி எமா என்கின்ற கேரக்டரை இப்போ நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். எமா ஒரு நோமன் பெண்மணி. 1002ல இரண்டாம் தாரமாக நம்ம இங்கிலாந்து அரசன் அத்தல்ரெட்க்கு எமாவை கட்டி கொடுக்குறாங்க. அவருடைய முதல் மனைவி காலமான பிறகு இந்த இரண்டாம் கல்யாணம் நடக்குது. முதல் மனைவியோட அத்தல்ரெட்க்கு 6 மகன்கள், அதுக்கும் மேலான மகள்கள். எமாவோட இவருக்கு 2 மகன்கள் அண்ட் ஒரு மகள். அத்தல்ரெட் இந்த சமயத்துல டென்மார்க்கிலிருந்து வந்து கொள்ளையடிச்சிட்டு போன வைக்கிங்ஸ்க்கு வருஷம் வருஷம் பணம் கொடுத்து அனுப்புற நிலைமை வந்துட்டு. இந்த பணம் மக்களின் வரி மூலியமா திரட்டப்படுது. அத்தல்ரெட்கே தெரியுது எல்லா இடத்திலும் அவருக்கு மதிப்பு குறையுது. எம்மாவோட கல்யாணமான அதே வருஷத்துல அவருக்கு ஊர்ல வசிக்கும் டேன்ஸ் அவரை ஆட்சியிலிருந்து கவுக்க சதி பண்றாங்கன்னு ஒரு செய்தி அவர் காதுல வந்து விழுது. இதை கேட்ட அத்தல்ரெட் கண்களை கோபம் மறைத்தது. அவர் நாட்டில் இருக்கும் அனைத்து டெயின்ஸையும் கொல்ல உத்தரவிடுறார். 13th of நவம்பரான சென்ட் பிரைசஸ் டே அன்று இந்த இனப்படுகொலை நடந்ததால் இந்த நாளை சென்ட் பிரைசஸ் டே மேசக்கர்னு கூப்பிடுவாங்க. மொத்த உயிர் சேதம் எவ்வளவுன்னு நமக்கு கணிச்சு சொல்ல முடியாது. ஆனா இந்த நாள் அன்று கொலை செய்யப்பட்ட கூட்டத்தில் டென்மார்க் அரசனின் தங்கையும் ஒருவர்னு ஹிஸ்டோரியன்ஸ் நம்புறாங்க. இந்த செய்தி கேட்ட டென்மார்க்கின் அரசன் ஸ்வென் 1003 அந்த ஆண்டன்று இங்கிலாந்தில் ஈஸ்ட் ஆங்கிலியாவில் இறங்கி கொள்ளையடிச்சு கலவரம் செய்ய ஆரம்பிக்கிறான். 2 வருஷம் கழிச்சு சண்டையை தொடர்ந்து புரிய ரொம்ப செலவாகுதுன்னு டென்மார்க்குக்கு திரும்ப ஒரு குவிக் ட்ரிப் ரிட்டர்ன் போயிட்டு 1006ல திரும்ப இங்கிலாந்துக்கு வந்து கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த தடவை அத்தல்ரெட் 36,000 பவுண்ட்ஸ் கொடுத்து திரும்ப வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புறான். இந்த லூசு எந்த நம்பிக்கையில இவன் திரும்பி வரமாட்டான்னு நம்புச்சு? 1013ல டென்மார்க் அரசன் ஸ்வென் திரும்ப வரான். இந்த தடவை சண்டை அதிகமாக ஆக அத்தல்ரெட் பயந்துக்கிட்டு நோமண்டிக்கு அடைக்கலம் தேடி ஓடிடுறான். ஸ்வென் இங்கிலாந்தின் நாட்டு அரசனா முடிசூடிக்கிறான். ஸ்வென் இப்ப இங்கிலாந்து, டென்மார்க் அண்ட் நார்வேயின் அரசன். இது ஜஸ்ட் 5 வீக்ஸ்க்கு தான். அதுக்கப்புறம் ஸ்வென்னும் காலமாகிடுறான். இந்த 5 வார கூத்துக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம். இதுக்கப்புறம் இங்கிலாந்தின் நோபல்ஸ், யோ அந்த அத்தல்ரெட்டை வந்து தொலைய சொல்லுங்கயான்னு செய்தி அனுப்புறாங்க. ஆனா ஸ்வென்னுடைய மகன் கன்னட் இப்ப இங்கிலாந்தின் மகுடத்திற்காக சொந்தம் கொண்டாடிக்கிட்டு வரான். கனட் ஒரு பெரிய டேனிஷ் படையோடு இங்கிலாந்துக்கு வரான். இவனுக்கு மாசியாவின் தலைவர்களோட சப்போர்ட் இருந்துச்சு. அத்தல்ரெட்டுடைய மகன் இந்த சமயத்துல, அதாவது அவனுடைய மூத்த தாரத்துடைய மகன் எட்மண்ட் அயன்சைட் அத்தல்ரெட்க்கு எதிராக சில பேரோட சதி பண்ணிக்கிட்டு இருந்தான். சதி எதுவும் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணியிருக்க தேவையில்லை. ஏன்னா 1016ல 48 வயசான அத்தல்ரெட் காலமாகிடுறான். எட்மண்ட் அயன்சைட் இப்ப இங்கிலாந்து நாட்டு அரசன். ஆனா கனட்டின் படைக்கு பயந்துக்கிட்டு கனட்க்கு பாதி நாட்டை ஆளை கொடுத்துட்றேன்னு சொல்லி முடிக்கல. அதுக்குள்ள அடுத்த வருஷத்திலேயே எட்மண்டும் உயிரிழந்துடுறான். என்னடா இது, எல்லாரும் பொசுக்குன்னு போயிடுறாங்களே. பெரிய டேனிஷ் படையோட இங்கிலாந்துக்கு வந்த கனாட் இவங்களுக்கு இங்கிலாந்தின் கஜானாவிலிருந்தே ரொம்ப நல்ல சம்பளம் எடுத்து கொடுத்தாரு. நிதி ரீதியா இங்கிலாந்து ரொம்பவும் இதனால பாதிக்கப்பட்டது. கனாட் ஆட்சிக்கு வந்த பிறகு விசுவாசம் இல்லாத, முதுகுக்கு பின் குத்தும் யாரும் என் அரசபையில் இருக்கக்கூடாதுன்னு எட்மனோட சதி செஞ்சவங்க எல்லாரையும் கொல்ல சொல்லி உத்தரவிட்டான்.
அது மட்டும் இல்லாம என் பரந்த மனசை எல்லாரும் பாருங்கன்னு அத்தல்ரெட்டுடைய விதவையான எமா ஆஃப் நார்மண்டிய கனட் திருமணம் செஞ்சுக்கிட்டான். அத்தல்ரெட்கும் எமாவுக்கும் பிறந்த மகன் எட்வர்டை இங்கிலாந்தின் மகுடத்திற்கு சொந்தம் கொண்டாட வரக்கூடாதுன்னு நார்மண்டிக்கு நாடு கடத்துறாங்க. கனட் இப்ப சில புது மாற்றங்களை கொண்டு வரான். இங்கிலாந்தை நான்கா பிரிக்கிறான். அது Wessex, Mercia, Northumbria and East Anglia. இந்த இடங்களை ஏர்ல்டம்னு கூப்பிடுறாங்க. ஒவ்வொரு ஏர்ல்டமையும் ஆட்சி செய்ய ஒரு ஏர்ல் பட்டம் கொண்ட உயர்குலத்து நபரை தேர்ந்தெடுத்தான் கனட். ஏர்ல்டம்னால ஒரு சில பேருக்கு தான் நிறைய சொத்தும் மதிப்பும் பிரிச்சு கொடுக்கப்பட்டது. இதனால வெசெக்ஸ் போன்ற பெரும் பலம் கொண்ட ஏர்ல்டமின் தலைவன் நினைச்சா அரசனை கூட வீழ்த்தலாம். 1018ல கனாட்டுடைய அண்ணன் டென்மார்க்கின் அரசன் காலமான பிறகு கனாட்க்கு டென்மார்க்கின் அரசனாகவும் முடிசூடுறாங்க. கனாட் அதிகமா டென்மார்க்ல இருந்து தான் இங்கிலாந்தை ஆட்சி செய்தான். 1028ல நார்வேயும் கனாட்டின் ஆட்சிக்கு வந்துட்டு. கனாட்டின் அப்பா ஸ்வென் தான் இங்கிலாந்தின் முதல் டேனிஷ் அரசன். ஆனா எல்லாரும் கனாட் the great என்று கனாட்டை தான் முதல் டேனிஷ் அரசன்னு பாராட்டுறாங்க. கனாட் அண்ட் எமாவுடைய மகன் ஹார்த்த கனாட் டென்மார்க்கில் அங்கிருந்த ரிபெல்லியன்ஸை எதிர்த்து சண்டையிட்ட போது 1035ல கனாட் காலமாகிறான். இப்ப யாரு இங்கிலாந்து நாட்டு அரசராவார்? உங்களுக்கு ஹார்த்த கனாட், அதாவது கனாட்டின் இரண்டாவது மனைவியுடன் பிறந்த மகன் இருக்கிறான். இன்னொரு பக்கம் ஹரோல்ட் ஹேஃபுட், கனாட்டின் முதல் மனைவி அல்கிஃபு ஆஃப் நார்த்ஹாம்ப்டனுக்கு பிறந்த மகன். அல்கிஃபு மர்சியாவின் உயர்குலத்து பெண். இதனால ஹெரல்க்கு மர்சியா அண்ட் நார்த்தம்பிரியாவின் ஏர்ல்ஸோட சப்போர்ட் இருந்துச்சு. ஆனா ஏர்ல் ஆஃப் வெசெக்ஸ் ஆன காட்வினும் ஆர்ச் பிஷப் ஆஃப் கேன்டபரியும் ஹார்த்தகனட்க்கு சப்போர்ட் பண்ணினாங்க. 1037ல ஹார்த்தகனட் இன்னும் டென்மார்க்ல இருந்து சண்டை போட்டுட்டு இருந்தனால இங்க வரப்போறதில்லைன்னு ஹெரல்ட்கே முடிசூடுறாங்க. 1040ல ஹெரல்ட் காலமாகிடுறான். அப்புறம் என்ன, ஹார்த்தகனட் வந்துடுறாரு. 1042ல ஹார்த்தகனட்டும் காலமாகிடுறான். இதோட ஸ்காண்டிநேவியன் ஆட்சி இங்கிலாந்துல முடியுது. இதை எண்ட் ஆஃப் ஹவுஸ் ஆஃப் டென்மார்க்னு ஹிஸ்டோரியன்ஸ் சொல்லுவாங்க. இப்ப யாரு அரசன்? அத்தல்ரெட்கும் எமாக்கும் பிறந்த எட்வர்ட் ஞாபகம் இருக்கா? அதான் நார்மண்டிக்கு நாடு கடத்தப்பட்ட மகன். வெத்தலை பாக்கு வச்சு எஸ்கியூஸ் மீ, இங்க ஒரு போஸ்டிங் காலியா இருக்குதுன்னு அழைக்கிறாங்க நோபல்ஸ். எட்வர்ட் த கான்ஃபெசர்னு அழைக்கப்பட்ட எட்வர்ட் 1042ல இங்கிலாந்தின் அரசனாகிறான். எட்வர்ட் ரொம்ப சர்ச் விஷயத்துல மூக்க நுழைச்சிக்கிட்டு சர்ச் லீடர்ஸை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தான். 1050ல ஆர்ச் பிஷப் ஆஃப் கேன்டர்பரி இறந்த பிறகு நீங்க சூஸ் பண்ணின ஆர்ச் பிஷப் வேண்டாம், ஒரு நோமன் பிரிஸ்த ஆர்ச் பிஷப் ஆஃப் கேன்டர்பரியா நியமிச்சான் எட்வர்ட்.
எட்வர்ட் கொஞ்சம் கொஞ்சமா இப்படி அரசாங்கத்துக்குள்ள நார்மன்ஸுக்கு பதவி கொடுத்து வரவழைச்சான். இது மக்களிடையேவும் இங்கிலாந்தின் ஏர்ல்ஸுக்கும் சரியா படல. 1051ல எட்வர்டின் மச்சான் யூஸ்டஸ் டூ கவுண்ட் ஆஃப் பொலோனை பிரான்ஸ்ல இருந்து இங்கிலாந்துக்கு சுத்தி பார்க்க அழைச்சான் எட்வர்ட். யூஸ்டஸின் ஆள் டோவர்ல அவங்க எல்லாம் இறங்கிய போது அங்கிருந்த லோக்கல்ஸோட சண்டை போட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறுச்சு. உள்ளூர்காரங்க சண்டையை ஆரம்பிச்ச யூஸ்டஸின் ஆளை கொலை செஞ்சிடறாங்க. யூஸ்டஸ் இதை அவனுடைய மச்சான்கிட்ட அவனுக்கு சாதகமா கதையை மாத்தி கம்ப்ளைண்ட் பண்றான். எட்வர்ட் உடனடியா வெசெக்ஸின் ஏர்லான காட்வின்னை டோவருக்கு போய் இந்த சண்டையில பங்கெடுத்த எல்லாரையும் தண்டிக்க உத்தரவிடுறான். ஏற்கனவே எட்வர்ட் மேல கோபமா இருந்த காட்வின், என்னால இந்த அசலூர்காரன் பேச்சை நம்ப முடியாது, இந்த யூஸ்டஸையும் அவனுடைய ஆட்களையும் சட்டத்திற்கு முன்னால நிறுத்தி நியாயமான தீர்ப்பு வழங்கணும்னு எட்வர்டை எதிர்த்து பேசுறான் காட்வின். ஏய், என்ன நீ, நான் தான் அரசன்னு என்னையே நீ எதிர்ப்பையான்னு எட்வர்ட் காட்வினின் ஏர்ல் பட்டத்தை ரத்து செய்தான். காட்வின் வெறும் ஏர்ல் ஆஃப் வெசெக்ஸ் இல்ல, காட்வின் எட்வர்டுடைய மாமனார். அவருக்கு மக்களிடையே செல்வாக்கு ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம சண்டைக்கு தயாரா இருக்கும் 4 மகன்கள் அவருக்கு இருந்துச்சு. எட்வர்ட் காட்வினுக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவரும் அவர் குடும்பமும் பிளாண்டர்ஸ்க்கு குடும்பத்தோட ஓடிடுறாங்க. பிளாண்டர்ஸ் இன்றைய நார்த் ஆஃப் பெல்ஜியம். அடுத்த வருடத்திலேயே காட்வின் ஒரு பெரிய கடற்படையோடும் காட்படையோடும் இங்கிலாந்துக்கு எட்வர்டை எதிர்த்து வராங்க. எட்வர்ட் பயந்துக்கிட்டு அவனுடைய மாமனார் காட்வின்க்கு ஏர்ல் ஆஃப் வெசெக்ஸ் பட்டத்தை திரும்பி கொடுத்துட்றான். 1053ல காட்வின் காலமாகிறார். காட்வினின் மகன் Harold Godwinson Earl of Wessex ஆகிறான். 1055ல காட்வினின் இன்னொரு மகன் டாஸ்டிக் ஏர்ல் ஆஃப் நார்த்தம்பிரியா ஆகிறான். ஆனா 10 வருஷத்துக்குள்ளேயே ஏர்ல் ஆஃப் மாசியாவின் தம்பி இந்த பட்டத்தை வெல்கிறான். காட்வினின் நாலாவது மகன் ஏர்ல் ஆஃப் ஈஸ்ட் ஆங்கிலியா ஆகிறான். 1065க்குள்ள இங்கிலாந்தின் ஏர்ல்ஸ் எல்லாம் 2 குடும்பத்தை சார்ந்தவர்களா இருந்தாங்க. 1066ல எட்வர்ட் எந்த வாரிசும் இல்லாம காலமான பிறகு கிங் ஆஃப் இங்கிலாந்துன்னு ஹெரோல்ட் காட்வின்சன், அதாவது எட்வர்டின் மச்சான், அரசனாகிறான். இங்கிலாந்து வரலாற்றிலேயே நடந்த பல முக்கிய சம்பவங்கள் ஆண்டு 1066ல 1066 நடந்துச்சு. இங்கிலாந்தின் மகுடத்திற்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இன்னும் 2 பேர் வராங்க. ஒன்று வில்லியம் டியூக் ஆஃப் நார்மண்டி, இன்னொன்று Harold III king of Norway.
யாருப்பா நீங்க, விட்டா எல்லாரும் வந்துருவீங்களே. வில்லியம் பெரிய கடவுளின் பெஸ்ட் சாய்ஸே இவரு தானே கேத்தலிக் சர்ச்சோட சப்போர்ட்டோட இங்கிலாந்துக்கு படையெடுத்து வந்தான். வில்லியம் எப்படின்னா அவருடைய கொள்ளு தாத்தாவும் எட்வர்டேன் அம்மா வகையிலான வந்த தாத்தாவும் ஒன்று. ஸோ எனக்கு இங்கிலாந்து மேலே ஒரு கண்ணுன்னு வரான். அது மட்டும் இல்லாமல் எட்வர்டே என் தூரத்து சொந்தமான வில்லியம் தான் என் வாரிசுன்னு சொன்னாரும். இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவனுடைய விசுவாசத்தை கொடுக்க அப்ப எட்வர்ட் நம்ம ஹேரோல்ட் காட்வின்சனையே நார்மண்டிக்கு அனுப்புனாருன்னு வில்லியம் சொல்றான். இது நம்புற மாதிரியா இருக்கு. நார்வேயின் அரசனோட காரணம் வந்து ஹார்த்தகனூட் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இங்கிலாந்து உனக்கு தானே சத்தியம் பண்ணினாரா, அதனால இப்ப படையெடுத்து வராரா. செப்டம்பர் 1066, 1066ஆம் ஆண்டு. King of Norway Harold Hardrada 6000 Vikings கொண்ட 300க்கும் மேலான போர் கப்பல்களை இங்கிலாந்துக்கு கொண்டு வரான்னு செய்தி வருது. இந்த 6000 வைக்கிங்ஸோட படையை இன்னும் பலப்படுத்த டாஸ்டிக் காட்வின்சன் இன்னொரு படையை இங்கிலாந்துல தயாராக திரட்டி வச்சிருக்கிறான். டாஸ்டிக் ஞாபகம் இருக்கா? ஏர்ல் ஆஃப் நார்த்தம்பிரியா பட்டம் போயிடுச்சுன்னு இப்போ கிங் ஆஃப் இங்கிலாந்து பட்டத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு சொந்த அண்ணனுக்கே துரோகம் பண்ற துரோகி தான் இந்த டாஸ்டிக். நார்த்தம்பிரியால இந்த வைக்கிங் படை வந்து இறங்கின உடனே அவங்களை எதிர்த்து சண்டையிட ஏர்ல் ஆஃப் நார்த்தம்பிரியா ஆரம்பிச்சாரு. என்னதான் இவங்களுக்கு நிகராக போர் தொடுத்தாலும் யோர்க் நகரம் வைக்கிங் கையில வந்து சிக்கிக்கிட்டு. இப்ப கிங் ஹேரல்ட் ஒரு முக்கியமான முடிவெடுத்தாகணும். அவருக்கு வில்லியம் ஆஃப் நார்மண்டி இங்கிலாந்துக்கு படையெடுத்து வரான்னு செய்தி வருது. அவன் அநேகமா தெற்கு இங்கிலாந்து வழியா தான் வருவான்னு தெரியும். இவனுக்கு காத்துக்கிட்டு இருந்து நம்ம சவுத் ஆஃப் இங்கிலாந்துல இருந்தா வைக்கிங் படை வடக்கு இங்கிலாந்துல பலமாக வாய்ப்புண்டு. கிங் ஹெரல்ட் 10,000 வீரர்களை திரட்டிக்கிட்டு கிங் ஆஃப் நார்வேயோட சண்டை போடுறதுக்கு கிளம்புறாரு. இது பேட்டில் ஆஃப் ஸ்டாம்ஃபர்ட் பிரிட்ஜ். இந்த சண்டை சமநிலத்தில் நடக்குது. சாக்சன் வீரர்களும் வைக்கிங்ஸ் படையும் அவர்களின் அரசர்களை சுத்தி அடுக்கடுக்கா நிற்கிறாங்க. சாக்சன்ஸ் வீரர்கள் பலத்த போர் முழக்கத்தோடு இரும்பு செவுர் மாறி நிற்கும் வைக்கிங் படையை நோக்கி ஓடுறாங்க. வைக்கிங்ஸ் மனித சுவர் போல அவங்களின் அரசனை யாரும் எட்ட முடியாத மாதிரி இருக்க நெருக்கமா நிற்கிறாங்க. முன்னால் நிற்கும் வைக்கிங்கை கொன்னா அவனுக்கு மாறா பின்வரிசையிலிருந்து இன்னொரு வைகிங் முன்னாடி வருவான். இவங்களின் இறுக்கமான அமைப்பை உடைக்க சாக்சன் ஆர்மி ரொம்ப கஷ்டப்படுது. வைகிங் அரசன் அவங்கள ஊக்குவிக்க ஊக்குவிக்க வைக்கிங்ஸ் ஆக்ரோஷமா சண்டையிடுறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க இறுக்கமா அமைக்கப்பட்டிருந்த ஒரு பாகம் சாக்சன் படையை அடிச்சு பின்னாடி தள்ளும் போது இது வைக்கிங்ஸோட நெருக்கமான அமைப்பை உடைத்தது. இப்ப தாக்குதலுக்கு வெளிப்பட்ட வைக்கிங்ஸை கிங் ஹேரல்ட் அம்புகளால் தாக்க சொல்லி அவருடைய ரிசர்வ்ஸ்க்கு உத்தரவிடுறாரு. உணர்ச்சி வசப்பட்டு போர் தளத்துக்கு இறங்கி சண்டையிட்ட நோர்வே அரசனின் தொண்டைக்குள் மரண அடியா ஒரு அம்பு பாஞ்சுது. கிங் ஹார்ட்ரெடா அன்று வல்ஹலாக்கு தகுதி பெறும் அளவுக்கு ஒரு வீர மரணம் அடைந்தான். அவர்களின் அரசன் இறந்த செய்தி போர்க்களத்தில் பரவ வைக்கிங்ஸ் மனம் தளர ஆரம்பிச்சாங்க. சாக்சன் வாழ்வீச்சுக்கு இரையான வைகிங் எண்ணிக்கை எவ்வளவுன்னு நம்மளால குறிப்பா சொல்ல முடியாது. ஆனா உயிர் பிழைத்த வைக்கிங்ஸ் கொண்டு வந்த 300 கப்பல்களில் வெறும் 24 மட்டும்தான் திரும்ப போகக்கூடிய அளவுக்கு அவ்வளவு உயிர் சேதம். ஓ, இன்னொரு விஷயம், டாஸ்டிக் துரோகியும் அன்று போர்ல இறந்தான். இந்த சண்டையில இங்கிலாந்து வென்றாலும் நிறைய வீரர்கள் காயமானார்கள். போர் காயங்களை கவனிக்க கூட நேரம் இல்லை. 3 நாட்கள் பிறகு வில்லியம் ஆஃப் நார்மண்டி இங்கிலாந்தின் தெற்கு கரையோரம் இறங்கியதா செய்தி வருது. இத்தோட இந்த எபிசோட் முடியுது. எபிசோட் ரீகேப்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி Life in the UK டெஸ்ட்டுக்கு ரெலவெண்ட்டான விஷயத்தை மட்டும்தான் நான் அந்த ரீகேப்ல சொல்லுவேன். Episode 7 recap. இங்கிலாந்து வரலாற்றில் 4 டேனிஷ் அரசர்கள் இங்கிலாந்தை ஒரு நாடாக ஆட்சி செய்தாங்க. அது Sweyn Forkbeard, Cnut the Great, Harold Harefoot and Harthacnut. என்னத்தான் ஸ்வென் இங்கிலாந்தின் முதல் அரசனானாலும் மக்கள் அவருடைய மகன் கனட் இவரை தான் இங்கிலாந்தின் முதல் டேனிஷ் அரசன்னு போற்றுவாங்க. வைகிங் era battle of Stamford பிரிட்ஜோட 1066 ஒரு முடிவுக்கு வந்தது. இதில் ஆங்கிலோ-சாக்சன் அரசன் ஹெரல்ட் காட்வின்சன் நார்வே அரசனை வீழ்த்தி வென்றார். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து கேளுங்க. என் தமிழோட தரம் கூகுளின் இங்கிலீஷ் டு தமிழ் டிரான்ஸ்லேட்டர் கையில் தான் இருக்குது. நீங்கள் ஏதாவது பிழை கண்டுபிடிச்சிங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு பாட்காஸ்டோட பிளாட்ஃபார்ம்லேயும் கமெண்ட் பண்ணுறதுக்கு இடங்கள் இருக்குது. அடுத்த எபிசோடில் நார்மன் கான்குவெஸ்ட்டை பற்றி பேச போகிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் துக்கா. பாய்.